நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை கூறினார்கள், வலிமையானவன் என்பவன் மற்றவர்களை மல்யுத்தத்தில் வீழ்த்துபவன் அல்ல. உண்மையில் வலிமையானவன் கோபம் வரும்போது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவனே ஆவான். ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் மிகவும் கோபமாக இருப்பதைக் கண்டார்கள். அவருடைய முகம் சிவந்து நரம்புகள் புடைத்திருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் இருந்தவர்களை பார்த்து, எனக்கு ஒரு வார்த்தை தெரியும். அந்த வார்த்தையை அவர் சொன்னால் அவருடைய கோபம் உடனே நீங்கிவிடும். அது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அதன் அர்த்தம், விரட்டப்பட்ட ஷைத்தானிடமிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதாகும் என்று கூறினார்கள். கோபம் ஷைத்தானின் தூண்டுதலால் ஏற்படுகிறது. கோபம் வரும்போது நாம் நிதானத்தை இழந்து தவறான செயல்களை செய்ய நேரிடலாம். ஆனால் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுவதன் மூலமும் பொறுமையை கடைபிடிப்பதன் மூலமும் நாம் கோபத்தை வெல்ல முடியும். எனவே அன்பானவர்களே, கோபம் வரும்போது அமைதியாக இருக்க முயற்சிப்போம். அல்லாஹ்விடம் உதவி தேடுவோம். கோபத்தை அடக்குவது அல்லாஹ்வின் பார்வையில் மிகச்சிறந்த செயலாகும்.